வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது பற்றி தான். இதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் அனைத்து சிறுபான்மையற்ற தனியார் சுயநிதி பள்ளிகளில் வாய்ப்பு மறுக்கப்பட்ட மற்றும் நலிவடைந்த பிரிவினரின் குழந்தைகளுக்கு நுழைவு நிலை என்று சொல்லக்கூடிய எல்கேஜி வகுப்பு மற்றும் ஒன்றாம் வகுப்புக்கு குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்குதல் குறித்து தான் ஒரு முக்கிய அறிவிப்பை பார்க்குறோம். அது இல்லாமல் இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, குழந்தையின் வயது வரம்பு எவ்வளவு, அதே மாதிரி பள்ளி நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்க வேண்டும், எத்தனை பள்ளிகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. இந்த ஆர்டிஇ அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியை தொடங்கிட்டாங்க. அதுக்குண்டான லாஸ்ட் டேட் இருபது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நிறைய பேர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் எப்போது தொடங்கும்? அதாவது இங்கே ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துக்கிறாங்க, R T E helpline number one four four one seven. இந்த நம்பரில் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதுக்கு உண்டான பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது, இந்த வார இறுதிக்குள் ஆர்டிஇ அட்மிஷனுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வெளிவருவதற்குண்டான சான்ஸுகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை இதை பற்றி கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, விண்ணப்பதாரர் இருக்கும் இடத்தில் இருந்து, அதாவது நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றளவு ரேடியஸ்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய பள்ளி இருக்கணும். அது ஒரு பள்ளியாக இருக்கலாம் அல்லது ஐந்து பள்ளிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே போல் நீங்கள் இரண்டு கிலோமீட்டர் இருக்குது, மூணு கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணையில் அந்த கூகுள் மேப்பில் நீங்கள் இருக்கும் இடத்துலேருந்து அந்த பள்ளியை ஆட்டோமேட்டிக்காக சூஸ் பண்ணையில் அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எடுத்துக்கும். ரெண்டாவது பெரிய கேள்விகள் என்ன அப்படின்னா, எல்கேஜியில் ஆல்ரெடி ஆர்டியூவில் சேர்த்திட்டீங்க, இப்போ இந்த குழந்தை ரெண்டாவது மூணாவதோ நாலாவதோ படிக்குது, நான் வேறு ஸ்கூலுக்கு ஆர்டியில் மாற்ற முடியுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக மாற்ற முடியாது. ஒன்ஸ் நீங்கள் அந்த ஸ்கூலில் ஆர்டிஇ அட்மிஷன் போட்டிங்கன்னா எட்டாவது வரைக்கும் நீங்கள் அந்த ஸ்கூலில் படிக்க வைக்கலாம். ஆனால் வேறு ஸ்கூலுக்கு ஆர்டிஇ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இல்லை. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் பேரண்ட்ஸோட அட்ரஸ் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு விடமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உங்களுடைய வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு இருப்பிடச் சான்றிதழ் நீங்கள் வாங்கி அதை வச்சு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் ஆன்லைன்லேயே ரெசிடிங் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அறுபது ரூபா செலவாகும். ஸோ இந்த இருப்பிடச் சான்றிதழ் மூலம் நீங்கள் விண்ணப்பித்து கொள்ளலாம். ஆர்டிஇயில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் தான் எடுக்கிறாங்க. அதாவது இருபத்தைந்து சதவீதம் ஆர்டிஇ கொடுக்கணும். ஒருவேளை நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய பள்ளியில் இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீட்டுக்கு மேல் விண்ணப்பங்கள் வந்து இருந்தது அப்படின்னா அப்போ அவங்க வந்து குலுக்கல் முறையில் மாணவர்களை தேர்வு செய்வார்கள். இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையினுடைய பர்த் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். ஸோ எல்கேஜிக்கு என்ன வயசு இருக்க வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்குள் பிறந்த குழந்தை எல்கேஜிக்கு விண்ணப்பிக்க தகுதியான குழந்தை. அதே போல் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு விண்ணப்பிக்க குழந்தையின் வயது என்ன இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள் இருந்தால் அந்த குழந்தை ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டுக்கு விண்ணப்பிக்க தகுதியான குழந்தையாக இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தையோட latest passport size photo copy அதை ஆன்லைனில் அப்லோடு பண்ணணும். அதே மாதிரி Aadhaar card, ration card parent அல்லது கார்டியனோடது கண்டிப்பாக வேணும். ஒருவேளை நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய பள்ளியின் அருகாமையில் உங்களுடைய ரேஷன் அட்டை இல்லை என்றால், நீங்கள் வேறு ஊரை சேர்ந்தவர்கள் இப்பொழுது அங்கு வாடகைக்கு குடியிருக்கிறீர்கள் என்றாலும் கவலை இல்லை, நீங்கள் ரெசிடிங் ப்ரூஃப் வாங்கி அதை வைத்தும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இன்கம் சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்ஸ்க்காக தான். ஸோ இன்கம் சர்டிஃபிகேட்டில் வந்து இன்கம் இரண்டு லட்சத்துக்கு குறைவாக இருக்க வேண்டும், அவர்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அதே போல் disadvantage group of special category certificate, உங்களுக்கு வேறு ஏதாவது டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டவர்களோ, துப்புரவு தொழிலாளர் குழந்தைகளோ அல்லது வாய்ப்பு மறுக்கப்பட்ட நலிவடைந்த பிரிவினையைச் சேர்ந்தவர்களோ அப்படின்னா அவங்க அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்டை கன்சர்ன் பிரான்ச் ஆஃபீஸிலிருந்து வாங்கி வைத்திருக்க வேண்டும். இது எல்லாமே வாங்கி நீங்கள் இப்போ அதுக்கு ரெடியாக வச்சுட்டீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனது நீங்கள் விண்ணப்பித்தலாம். ஒருவேளை நீங்கள் இன்னைக்கு வாங்க முடியல அப்படின்னா அருகாமையில் உள்ள இ சேவை மையத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இந்த டிஸ்அட்வான்டேஜ் குரூப் உங்களுக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுக்குண்டான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். இருப்பிடச் சான்றிதழில் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா family card, voter I D, Aadhaar I D, driving licence, bank passbook, telephone bill, PAN card, certificate of residence issued by V O O, I D card issued by state government, central government, public sector undertaking, இவங்ககிட்ட எல்லாமே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி முதன்மை கல்வி அலுவலர்கள் வந்து சொல்லிடணும்னா ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கே விண்ணப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய தொலைபேசி மூலமாகவோ லேப்டாப்போ டெஸ்க்டாப்போ டேப்லெட்டோ அல்லது வட்டார கல்வி முதன்மை கல்வி அலுவலர் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸில் இதுக்காகவே ஒரு புது கவுண்டர் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அங்கேயே போய் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து குழந்தைக்கு ஆர்டிஐ மூலம் அப்ளை பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஆர்டிஇ அப்ளை பண்ணதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன, யார் யார் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க.